Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படிங்கிறதுல பார்ட் ஃபோர் வீடியோ தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த பார்ட் த்ரீ வீடியோஸ் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா பார்த்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பார்ட் ஃபோர். ஸோ முதல் கேள்வி என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. எந்த கூற்றுகள் அயோத்திதாச பண்டிதர் பற்றி சரியானது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அயோத்திதாச பண்டிதர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன் அவங்க எல்லாருமே இந்த சமூக தென்னிந்திய சீர்திருத்தவாதிகள் அப்படிங்கிற ஒரு பிரிவுக்கு கீழே வருவாங்க. சரி, இவர் பற்றிய கூற்றுகள்ல முதல் கூற்று, இவர் ஆதி திராவிட மகாஜன சபையை உருவாக்கினார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆதி திராவிட மகாஜன சபையை உருவாக்குனவர் அயோத்திதாசன் கொடுத்திருக்காங்க. சரியா? தவறு. ரெண்டாவது கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? அவர் சாக்கிய பௌத்த சமூகம் என்ற அமைப்பை உருவாக்கினார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலி சாக்கிய பௌத்த சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ சாக்கிய பௌத்த சமூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே ஒண்ணுதான். நீங்க உடனே இதை பார்த்தோன்னே தப்புன்னு போட்டுறக்கூடாது. இதேதான் சாக்கிய பௌத்த சங்கம் எனவும் அழைக்கப்படுது. அடுத்து அவர் தீண்டத்தகாதோர் ஊழியர் சங்கத்துல சேர்ந்தாரு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. தீண்டத்தகாதோர் ஊழியர் சங்கத்துல சேர்ந்தாரு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ இது தவறு. அவர் ஒரு பைசா தமிழ் என்ற செய்தித்தாளை வெளியிட்டார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது சரி. இப்ப என்னென்னலாம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இவர் ஆதி திராவிட மகாஜன சபையை உருவாக்கினார்ன்றது தவறு. அப்ப யாரு உருவாக்கினா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெட்டமலை சீனிவாசன். ரெட்டமலை சீனிவாசன் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சுயசரிதை ஜீவிய சரித சுருக்கம் அப்படிங்கிறதா அவருடைய சுயசரிதை இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல எழுதின ஒரு இது. அதே மாதிரி ஒன்னாம் மற்றும் ரெண்டாவது வட்டமேசை மாநாடுகளை கலந்துக்குவாரு. பூனா ஒப்பந்தத்திலையும் கையெழுத்து போட்டிருப்பாரு. சரியா? சாக்கிய பௌத்த சங்கம் அப்படின்ற அமைப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல சென்னையில் நிறுவப்பட்டிருந்தது. அதே மாதிரி தீண்டத்தகாதோர் ஊழியர் சங்கம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்குல ஆரம்பிக்கப்பட்ட ஒண்ணு. இதுல வந்து இவரு இருக்க மாட்டாரு. சோ இந்த கூற்று தவறானது. அடுத்து அவர் ஒரு பைசா தமிழன் என்ற செய்தித்தாளை வெளியிட்டார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அந்த ஒரு பைசா தமிழன் அப்படின்றது வந்து வார இதழ் காலனா விலையில வெளிவந்துச்சு அன்னைக்கு. சரிங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல என்னவா மாறுச்சு? தமிழன் அப்படின்னு என்ன செய்யப்பட்டது அப்படின்னா பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. இதுல என்ன இருந்தது அப்படின்னா, அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய குறியீடு இருக்கு இல்லையா, லோட்டஸ். அதே மாதிரி அந்த ஒரு பைசா தமிழன் இருக்குல்ல, அதுல எப்படி கொடுத்திருப்பாங்கன்னா பௌத்த குறியீடான லோட்டஸ் தான் என்ன இருக்கும் அப்படின்னா அதனுடைய முகப்பாக என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா இருக்கும் அப்படின்னு என்ன செய்யலாம் அப்படின்னா சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த சாக்கிய பௌத்த சங்கம் இருக்கு இல்லையா, ஆஹ் இந்த சாக்கிய பௌத்த சங்கம், ஒரு பைசா தமிழன், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் மேற்கொண்டது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரு அப்படின்னா நம்ம அயோத்திதாச பண்டிதர். சரிங்களா? அயோத்திதாச பண்டிதர். அடுத்து அடுத்த கேள்வி. சோ அப்ப இதுல இருக்க ஆன்சர் என்ன அப்படின்னா சி, ரெண்டும் நாலும் சரி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ரெண்டும் நாலும் சரி, ஒண்ணு மூணும் தவறு. அடுத்து சரியான விடையை தேர்வு செய்க. வாஞ்சிநாதன் உறுப்பினராக இருந்த புரட்சிகர தேசியவாத குழுவினுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் எல்லா சதி வேலைகளையும் ஈடுபட்டிருந்தது வாவேசு ஐயர். இவங்க எல்லாருமே எந்த குரூப்பை சேர்ந்தவங்க? பாரத மாதா சங்கம் அதை சேர்ந்தவங்க இல்லையா? நீலகண்ட பிரம்மாச்சாரி அப்படின்றவரு அவரால வந்து அவர் இணைந்திருந்த ஒரு குழு தான் என்னது அப்படின்னா அந்த பாரத மாதா குழு. சரிங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அந்த வாக்குல வந்து என்ன செய்யப்பட்டது அப்படின்னா எட்டு பத்து வாக்குல வந்து வாஞ்சிநாதனை கொண்டு நிறுவ, அதாவது இதுலதான் வாஞ்சிநாதன் இருந்திருப்பாரு. நீலகண்ட பிரமாச்சாரியால நிறுவப்பட்ட இந்த அமைப்புலதான் வாஞ்சிநாதன் வந்து இடம்பெற்றிருப்பாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல பிறந்தவர் தான் யார் அப்படின்னா நீலகண்ட பிரமாச்சாரி. ஆஷ் கொலை வழக்குல முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு ஏழரை ஆண்டுகள் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா அவருக்கு சிறை தண்டனை அப்படின்றது வந்து கொடுத்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல துறவரம் பூண்டிருந்தாரு. சரிங்களா? அதே மாதிரி சென்னகிரியில இருக்கக்கூடிய ஓம்கார் ஆசிரமம் அப்படின்றதும் இவருடையதுதான். சரிங்களா? ஓம்கார் ஆசிரமம் யாருடையது? இவருடையதுதான். சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இறந்திருப்பார். சரிங்களா? இந்த பாரத மாதா சங்கத்துலதான் வந்து நிறைய அந்த புரட்சிகர விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா ஆஷை கொல்றதுக்கு அந்த வாஞ்சிநாதனை தூண்டுற விஷயங்களா இருக்கட்டும். வாஞ்சிநாதன் வந்து புனலூர்ல இருக்கக்கூடிய ஒரு வனசரகத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு நபர். இதுக்கு அதே மாதிரி உங்களுக்கு எல்லாம் துப்பாக்கி சுடுற ட்ரைனிங் யார் கொடுப்பா அப்படின்னா வாவேசு ஐயர். அடுத்து மூணாவது கேள்வி, தொழிலாளன் எனும் தமிழ் செய்தித்தாளை வெளியிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சிந்தனை சிற்பி என அழைக்கப்படக்கூடிய மா சிங்காரவேலனார். இவரை பத்தி சொல்லணும்னா மேதினம் கண்டவர், சிந்தனை சிற்பின்னு இவரை சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த தொழிலாளன் அப்படின்றது ஒரு தமிழ் வார இதழ் இல்லையா? தமிழ் வார இதழ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லேபர் லேபர் கிசான் கெஜெட் அப்படின்ற பேர்ல என்ன செய்யப்படுது அப்படின்னா ஒரு இங்கிலீஷ் மேகசின் ஒண்ணு வெளியாகுது. தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித்துறை மூலமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து சிங்காரவேலனார் விருது அப்படின்றத வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மேதினம் கண்டவர் இல்லையா சிங்காரவேலனார். சோ அப்ப சிங்காரவேலன் தொழிலாளன் அப்படின்ற பத்திரிகை தமிழ் செய்தித்தாளை வெளியிட்டவர் யார் அப்படின்னா சிங்காரவேலனார். லேபர் கிசான் கெஜெட் வந்துட்டு ஆங்கில செய்தித்தாள், அதுவும் வந்து இவர் தான் வெளியிட்டிருப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா ப ஜீவானந்தம். தோழர் ப ஜீவானந்தம் அப்படின்னு சொன்னாலே அது பொது உடைமையை பத்தி சொல்லக்கூடியது. சுய சுயமரியாதை பொது உடைமை கட்சியை ஆரம்பிச்சவர். கூற்று, அரசு பணிகள்ல வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை பெற என்ன செஞ்சிருந்தார் அப்படின்னா திட்டம் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கும் இவருக்கும் சம்பந்தம் கிடையாது. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வந்து அந்த முத்தையா வாசிக்கக்கூடிய அந்த ஆணையெல்லாம் அதுல எல்லாம் அதுக்கும் இவருக்கும் என்ன செய்யாது அப்படின்னா சம்பந்தம் கிடையாது. தோழர் ப ஜீவானந்தம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய நிதியால் நடத்தப்பட்ட வந்து அந்த சேரன் மாதேவி குருகுலம் இருக்குல்ல, அதுல வந்து பணியாற்றினதுக்கு தொடங்கி இருந்த ஒரு நபர். இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஆகஸ்ட் மாசம் இருபத்தோராம் தேதி பிறந்தவர். சுயமரியாதை இயக்க வீரர், ஒரு தமிழ் பற்றாளர். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிராவயல் அப்படின்ற இடத்துல ஒரு ஆசிரமம் நடத்தி காந்தியோட தொடர்புல இருந்தார். சரிங்களா? அதே மாதிரி வைக்கம், சுசீந்திரம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல தீண்டாமை இயக்கத்துல பங்கேற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வண்ணாரப்பேட்டையில எம்எல்ஏவாக இருந்த ஒரு நபர். ஆஹ் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய நிதியால் நடத்தப்பட்ட அந்த சேரன் மாதேவி குருகுல பிரச்சனை இருக்கு இல்லையா, அங்க வந்து பணியாற்ற தொடங்கினவர். சரிங்களா? அங்க பிராமண மாணவர்களுக்கு தனியாகவும் ஆஹ் பிராமணரா இல்லாதவங்களுக்கு தனியாகவும் உணவு தயாரிக்கப்படுறதாக புகார் இருந்துச்சு. இதை எடுத்து அங்கிருந்து என்ன செஞ்சிருவார் அப்படின்னா ஜீவா வெளியே போயிருவார். காந்தியோட பேரால புதிய ஒரு ஆசிரமமே என்ன செய்வார் அப்படின்னா தொடங்குவார். சரிங்களா? சிராவயல்ல கொண்டு போய் தொடங்குவார். தமிழகத்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு காந்தி சிவா அந்த ஜீவாவோட ஆசிரமத்தை பார்வையிட்டு வெகுவாக பாராட்டி அவருடைய சொத்து மதிப்பு பத்தி கேட்கிறப்ப காந்தி என்ன செய்யறாரு அப்படின்னா யாரை பார்த்து கேட்கிறாரு? தோழர் ப ஜீவானந்தத்தை பார்த்து, என்ன இவ்வளவு என் பேர்ல இவ்வளவு ஆசிரமெல்லாம் நடத்துறீங்க, உங்களோட சொத்து எவ்வளவு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது இந்த மொத்த நாடே தான் என் சொத்து அப்படின்னு சொல்லி சொன்னவர் தான் ஜீவா. அதுக்கு காந்தி தான், காந்தி சொல்வாரு நீங்க தான் இந்த நாட்டின் சொத்து அப்படின்னு சொல்லி சொல்வாரு. ஆனா வர்ணாசிரம கொள்கைகளை ஆதரித்ததுனால காந்தியை எதிர்த்து அவருக்கே என்ன செஞ்சாரு, கடிதம் ஒன்னையும் என்ன செஞ்சாருன்னா எழுதினார். யாரு? தோழர் ப ஜீவானந்தம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் இந்தியாவினுடைய சுதேசி இயக்கத்துடன் தொடர்புடைய ஆளுமைகளை கொடுத்திருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா சுதேசி சுதேசி வஸ்து பிரச்சாரிணி சபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சபா இது வந்து கொடுத்திருக்காங்க. இது யார சொல்றாங்கன்னா லோகமானிய திலகர். இவரால் ஆரம்பிக்கப்பட்டதா என்னது அப்படின்னா அந்த சுதேசி வஸ்து பிரசாரணி சபா அப்படிங்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா சுதேசி சங்கம் அப்படிங்கிறதுக்கும் பாரதியாருக்கும் என்ன கிடையாது, சம்பந்தமே கிடையாது அப்படின்னு நம்ம நினைச்சாலும் அவரும் அதுல இருந்திருப்பார் சுதேசி சங்கங்கள். ஏன்னா சுதேச கீதங்கள் அந்த மாதிரி டைம்ல அந்த சுதேசி சங்கங்கள், சுதேச ஆஹ் அதை முன்னெடுக்கிறது, இந்த மாதிரியான நேரங்கள்ல பாரதியாரினுடைய பங்கு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. அடுத்து சுதேசி ஸ்டீம் நேவிக நேவிகேஷன் நிறுவனம், சுதா சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி நிறுவனமும் நம்ம ஆஹ் யாரு வஉசியினுடையது. அடுத்து சுதேசி பண்டக சமிதிக்கும் ஜி சுப்பிரமணியனுக்கும் சம்பந்தம் கிடையாது. சென்னை மகாஜன சபை அந்த கூட்டத்துல இருந்தவங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. சுதேசி வஸ்து பிரச்சாரணி சபா லோகமானிய திலகருடையது. திலகர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல விவேகானந்தர் ஆட்சி அந்த சிக்காகோ உரை வந்து அவர் ரொம்பவே கவர்ந்திருக்கும் திலகரை. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல இவர் என்ன செய்வார் அப்படின்னா காங்கிரஸ்ல இணைவார். திலகர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல சிவாஜி அப்படின்ற மேலாக்கள் மூலமா மக்களை வந்துட்டு ஒன்றிணைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. சரியா? அதே மாதிரி நமக்கு பாரதியாரை தெரியும், சுதேச கீதங்கள் வந்து அவருடைய இதுதான். சரிங்களா? சுதேசிக்காக அவர் நிறைய முன்னெடுப்புகள், நிறைய விடுதலை போராட்ட பாடல்கள் மூலமாக மக்களை இது பண்ணவர். அடுத்து நமக்கு தெரியும் ஆஹ் வள்ளல் பாண்டித்துரை தேவர். ஆஹ் அதே மாதிரி இவங்களுடைய முயற்சிகள், இவங்களுடைய பங்குதாரர்களாக இருப்பாங்க இல்லையா, அதன் மூலமாக உருவாக்கப்பட்ட அந்த சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி நிறுவனம், அதை வந்து வஉசி தான் நடத்திட்டு இருப்பாரு. ஆஹ் சுதேசி பண்டக சமிதிக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஸோ கூற்று ஒன்னு ரெண்டு மூணு சரி. அடுத்து பாருங்க வைத்தியநாத ஐயர், மதுரை ஹார்வி தொழிலா தொழிற்சங்க வேலை நிறுத்தம், அது வந்து அதே மாதிரி ருக்மணி லட்சுமிபதி, பிரகாசம் வரதராஜுலு நாயுடு, இது ரெண்டையுமே கொடுத்திருக்காங்க. வைத்தியநாத ஐயர் வந்து ஆலய நுழைவு. எப்ப ஆலய நுழைவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூலை எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தன் மனைவி அகிலாண்டம்மாவை என்ன பண்ணுவார் அப்படின்னா தனிநபர் சத்தியாகிரகத்துல ஈடுபடுத்துவார். அதே மாதிரி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூலை எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஆலய நுழைவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மதுரையில இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயில் நுழைவு, அதை வந்து முத்துராமலிங்க தேவர் அதுக்கு ரொம்பவே உதவியா இருப்பாரு. இந்த ஆலய நுழைவை சட்டமாக்கியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ராஜாஜி தான். சரிங்களா? ஆஹ் அதே மாதிரி ஆஹ் வேற இதை பத்தி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவி அகிலாண்டம்மாவை தனிநபர் சத்தியாகிரகத்துல ஈடுபடுத்தினார். இதுக்காக அவருக்கு வந்து வேலூர் சிறையில சிறை தண்டனை கொடுத்துருவாங்க அவங்க ஒய்ஃபுக்கு. அந்த அளவுக்கு ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு நாட்டுப்பற்று மிகுந்த ஒரு நபராக இருக்கிறவர் தான் நம்ம வைத்தியநாத ஐயர். அடுத்து ருக்மணி லட்சுமிபதி வந்து துணை சபாநாயகர். இவர் ஒரு வீணை இசை கலைஞர். அதே மாதிரி சென்னை மாகாணத்தினுடைய முதல் பெண் மினிஸ்டர் அவங்க. அதே மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் எம்எல்ஏ அவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பாரிஸ் பெண்கள் மாநாட்டுல வந்து கலந்து கொண்ட ஒரு நபர். அதே மாதிரி ஆஹ் சட்ட துணை சபாநாயகராகவும் இருந்தவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி. பிரகாசம் தலைமையிலான ஒரு மினிஸ்ட்ரியில என்ன செஞ்சாங்கன்னா இவங்களும் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்திருப்பாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பிரகாசம் அப்படின்னு அழைக்கப்படுறவர் ஆந்திர கேசரி. சரி, ஆந்திர கேசரி அப்படின்னு அழைக்கப்படுறது யார் அப்படின்னா பிரகாசம். சரிங்களா? இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா சிஎம் இவர். சரியா? ஆந்திராவுடைய சிஎம் இருந்தவர் தான் யார் அப்படின்னா நம்ம பிரகாசம். சரிங்களா? அடுத்து வந்து வேற யாரை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வரதராஜுலு நாயுடு. வரதராஜுலு நாயுடு வந்து தமிழ்நாடு பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்தவர் தான் யார் அப்படின்னா வரதராஜுலு நாயுடு. அதே மாதிரி பிரபஞ்சமித்ரன் அப்படின்ற பத்திரிகையும் இவருடையதுதான். சரிங்களா? இந்த ஆஹ் பிரகாசம் வந்து பிறந்தது வஉசி பிறந்த வருஷம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு. அடுத்து அப்ப நாலு மூணு ரெண்டு ஒண்ணு ஆப்ஷன் சி. அடுத்து ரங்கையா. சென்னை மகாஜன சபையினுடைய முதல் தலைவர் பி ரங்கையா அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சென்னை மகாஜன சபையினுடைய முதல் தலைவர். சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு. ரங்கையா, அனந்தச்சார்லு இவங்க எல்லாருமே இருப்பாங்க. இதுல வந்துட்டு தலைவர் யார் அப்படின்னா பி ரங்கையா தான். ஸோ முதல் கூற்று சரி. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலுல தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. அடுத்து ஜார்ஜ் ஜோசப் மதுரையில தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்துறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிப்பார். ரோசாப்பூ துரை அப்படின்னு அழைக்கப்பட்ட ஒரு நபர் ஜார்ஜ் ஜோசப் வந்து நிறைய ஆஹ் இந்த மதுரை மக்களை ஒன்றிணைச்சு நிறைய போராட்டங்கள்ல ஈடுபடுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அதே மாதிரி முஸ்லீம் லீக்கினுடைய சென்னை கிளையை நிறுவியவர் யார் அப்படின்னா யாக்கூப் ஹசன். இந்திய எதிர்ப்பு மாநாடு சேலத்துல நடந்துச்சு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இங்க கொடுத்திருக்கக்கூடிய எல்லா குற்றுகளுமே என்னது அப்படின்னா சரி. சோ அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்ப்போம். Option D. அதாவது சென்னை மகாஜன சபை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த சென்னை வாசிகள் சங்கம் செயலிழந்திருக்க ஒரு சமயத்துல வந்து உருவான ஒரு பெரிய அரசியல் ரீதியான ஒரு அமைப்பு. நிறைய மனு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்பக்கூடிய ஒரு ஒரு ஆஹ் மிதவாதிகளால ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு கூட என்ன செய்யலாம் அப்படின்னா சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா அறவழியில மட்டுமே போராட்டம் பண்ணாங்க. அறவழியில மட்டுமே போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு நபராக என்ன செஞ்சாங்க அப்படின்னா இருந்தாங்க. அதே மாதிரி வந்து ஜார்ஜ் ஜோசப்பை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரோசாப்பு துரை அப்படின்னு இவரை சொல்லுவாங்க. சரிங்களா? இவர் ஒரு வழக்கறிஞரும் கூட. இவர் வந்து பாத்தீங்கன்னா காந்தி, ஜவஹர்லால் நேரு போன்ற தலைவர்களோட நேரடியாக தொடர்புல வந்து முன்னாடி நின்றவர். கேரளத்தில் நடைபெற்ற வைக்கம் கோயில் இருக்கக்கூடிய தெருவில் வந்து தன்னை போராட்டத்துல ஈடுபடுத்திக்கிட்டாரு. ஆங்கில அரசு குற்றப்பரம்பரை சட்டத்தை செயல்படுத்திய போது தொடர்பான பலரோட வழக்கை தானாகவே முன் வந்து நடத்தி வெற்றி கண்டவர். முஸ்லிம் லீக்கினுடைய சென்னை கிளையை நிறுவியவரை பத்தி கொடுத்திருக்காங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாக்கூப் யாக்கூப் ஹசன். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாக்கூப் ஹசன். இவர் வந்து முஸ்லீம் லீக்கினுடைய சென்னை கிளையை நிறுவிய ஒரு நபர். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, யாக்கூப் ஹசனை பத்தின இருக்கக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது. ஆஹ் இவர் வந்துட்டு மௌலானா யாக்கூப் ஹசன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழகத்துல சேர்ந்த ஒரு தொழிலதிபர். சென்னை மாகாணத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல பொதுப்பணித்துறை அமைச்சராக பணியாற்றியவர் தான் யார் அப்படின்னா யாக்கூப் ஹசன். சரிங்களா? இவர் வந்து பாத்தீங்கன்னா பதினாறுல சென்னை சட்டமன்றத்துக்கு தென்னிந்திய வர்த்தக சபையினுடைய பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர். முஸ்லீம் லீக்கினுடைய கிளைகளை உருவாக்கியவர். அதாவது அகில இந்திய முஸ்லீம் லீக்கை உருவாக்குனவங்கல இவர் ஒருத்தர் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கிலாபத் இயக்கத்துல பங்கேற்றதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஆறு மாசம் இவர் ஜெயில போட்டுருவாங்க. சரியா? ஆஹ் திருப்பி சட்டமறுப்பு இயக்கத்துல இவர் பங்கேற்கல.
ஒத்துழையாமை இயக்கத்துல பங்கேற்று இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சிறையில் இருக்கிறதுனால சட்டமறுப்பு இயக்கத்துல பங்கேற்கல. இருபத்தி மூணுல சிறையில இருந்து திரும்பி காங்கிரஸ்ல இருந்து ராஜினாமா பண்ணி முஸ்லீம் லீக்கை நிறுவனார். ஸோ அந்த மாதிரியான பணிகள்ல ஈடுபட்டிருந்தவர் தான் யார் அப்படின்னா யாக்கூப் ஹசன். இந்த இந்திய எதிர்ப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. இந்த இந்திய எதிர்ப்பு மாநாடு இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்க நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலத்துல நடந்தது. சரிங்களா? அதே மாதிரி இந்திய எதிர்ப்பு மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து பாத்தீங்கன்னா கோடம்பாக்கத்துல ஒண்ணு நடக்கும். முப்பத்தி எட்டுல காஞ்சிபுரத்துல ஒரு மாநாடு நடக்கும். அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஏழுல திருவண்ணாமலையில ஒரு மாநாடு நடக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய மாநாடுகள் என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா நடந்துச்சு. இதுல சேலத்தில் நடைபெற்ற மாநாடு அப்படின்றது ரொம்ப குறிப்பிடத்தகுந்த ஒண்ணு. ஸோ நாலு கூற்றுகளும் சரி. தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையின் கீழ் நடைபெற்ற வேதாரண்யம் சத்தியாகிரகத்துல எத்தனை பேர் கலந்துகிட்டாங்க? சரிங்களா? சத்தியாகிரகம் அப்படின்னாலே வேதாரண்யம் சத்தியாகிரகம் அப்படின்றது திருச்சி டு வேதாரண்யம். சரியா? திருச்சி டு வேதாரண்யம் அது வந்து பாத்தீங்கன்னா ராஜாஜியால முன்னெடுக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மகாத்மா காந்தி உப்புக்கு வரி விதிச்சப்ப நடத்தப்பட்ட ஒரு பெரிய போராட்டம் தான் என்னது அப்படின்னா அந்த சத்தியாகிரகம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆஹ் சபர்மதி ஆசிரமத்துல இருந்து என்ன செய்வார் அப்படின்னா ஹிந்தி வர போவாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க போவாங்கன்னா திருச்சி டு வேதாரண்யம் போவாங்க ராஜாஜி தலைமையில. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா போவாங்க. இந்த யாத்திரை வந்து சுதந்திர போராட்ட வீரர்களுடைய தியாகத்தை வந்து எடுத்துக்கூறக்கூடிய விதமாக என்ன செய்யுது அப்படின்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எண்பது மைல் இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் என்ன செய்வாங்க அப்படின்னா போவாங்க. சரிங்களா? ஆஹ் இது வந்து காந்திஜி ஆஹ் ஏப்ரல் பதிமூணுல இருந்து அந்த அந்த டைமிங்ல போனது. இவர் ஏப்ரல் இருபத்தி எட்டு அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அங்க ஒண்ணு நடக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து போனது எப்போ அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது நம்ம ராஜாஜி போனது ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து ஏப்ரல் பதினெட்டு வரை என்ன செய்வார் அப்படின்னா அந்த வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் ஏப்ரல் இருபத்தெட்டு வரையவே நடக்கும். சரிங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த வழியிலேயே சொல்லுவாங்க, தஞ்சை கலெக்டர் தாரணை சொல்லியிருப்பார், வழிநடுக யாருமே அவங்களுக்கு வந்து தண்ணியோ எந்த வித வசதிகளோ செஞ்சு கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. தொண்ணூத்தி எட்டு பேர் போவாங்க. சரிங்களா? அடுத்து விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறி கொண்ட வீரன் என்னும் பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் யார் அப்படின்னா நாமக்கல் வே ராமலிங்கனார். இவர் தமிழகத்தினுடைய முதல் அரசவை கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். இவர் வந்து இந்த ஆஹ் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் பாட அந்த சமயத்துல வந்து கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்னு சொல்லி என்ன செய்வார் அப்படின்னா அந்த வழிநடையாக ஆஹ் கால்நடையாக மக்கள் பாடிட்டு போற அளவுக்கு என்ன செய்வார் அப்படின்னா அந்த எழுச்சி மிகுந்த பாடல்களை கொண்டவர். இவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா பாரதிதாசனை விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறி கொண்ட வீரன் அப்படின்னு பாரதிதாசனை புகழ்ந்து பாடியிருக்காரு. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுல இந்திய சமூக சமுதாய சீர்திருத்தவாதி அப்படின்ற ஒரு அதை வந்து அந்த அந்த ஒரு அமைப்பை வந்து அந்த இது ஒரு மேகசின் மாதிரி தான் இருக்கும். இந்திய சமுதாய சீர்திருத்தவாதி கே என் நடராஜன் அப்படின்னு சொல்றவங்க. கே என் நடராஜன் யாரு? கே என் நடராஜன் பங்காரு அம்மாள் அப்படின்னு சொல்லும் போது யாருடைய பேர் வந்து உங்களுக்கு ஞாபகம் வருது? K N Natarajan.
கே என் நடராஜன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது அந்த கே என் நடராஜன் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா காந்தியை காண்றதுக்காக என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா, ஒரு இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காந்திய கொள்கைகளை ப இது பண்ண ஒரு நபராகவே என்ன செய்யறாங்க அப்படின்னா அறியப்படுறாங்க. இவர் வந்து இந்திய அதாவது வருகை தந்திருந்த காந்தியை வந்து பாக்குறதுக்காக போவார். யார் அப்படின்னா அந்த கே எம் நடராஜன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வயசு பதிமூணு. அப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காந்தியை பாக்குறப்பதான் அவருக்கு அந்த அறிவே கிடைக்குது. சரிங்களா? அதே மாதிரி படிப்பு பாதியிலே விட்டுட்டு என்ன செய்வாரு, காந்தியோடைய கொள்கைகள் எல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அப்ப சர்வோதயா தலைவரான ஜெகநாதனுடன் தொடர்பு ஏற்படுது. அப்ப கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் தம்பதியோட அவருக்கு அந்த சர்வோதயா இயக்கத்துல தன்னை முழுமையாகவே என்ன செஞ்சுக்கிறார் அப்படின்னா ஈடுபடுத்திக்கிறக்கூடிய ஒரு நபராக என்ன செய்வார் அப்படின்னா இருப்பாரு. அதே மாதிரி தஞ்சாவூர்ல நிலமற்ற விவசாயிகளுக்கு நிலம் வாங்கி கொடுக்கறதுக்காக கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் தம்பதியோட துணை நின்ற ஒரு பெருமையும் யாருக்கு இருக்கு அப்படின்னா இவருக்கு இருக்கு. வினோபாபாவை ஆரம்பிச்சார்ல பூமிதான இயக்கம். அந்த பூமிதான இயக்கத்தை முன்னெடுத்து இந்தியா முழுவதும் பாத யாத்திரையாக வந்து கொண்டிருந்த போது அவரோடு கே எம் நடராஜனும் இணைந்து பதினோரு மாதங்கள் தமிழகம் முழுவதும் பயணிச்சிருந்தாரு. அறுபதுகள்ல ஜெயபிரகாஷ் நாராயணன் அவருடைய ஏற்பாட்டின்படி பல இளைஞர்கள் இஸ்ரேலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? சோ அதுக்கு பயிற்சி பெறுவதற்காக ஆஹ் நிறைய இளைஞர்கள் இருப்பாங்க. அதுல இவரும் ஒருத்தர். சரிங்களா? சோ அந்த அளவுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா இவருடைய ஆஹ் விஷயங்கள் வந்து ஆஹ் அதாவது காந்தியின் மீது ரொம்ப பற்று கொண்ட ஒரு நபராக இருப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சர்வோதய தலிஸ்மேன் அப்படின்ற ஆங்கில பத்திரிகை அதை ஒண்ணு தொடங்குவாரு. அதே மாதிரி சர்வோதயம் மலர்கிறது அப்படின்ற தமிழ் பத்திரிகையும் தொடங்குவார். இது தொடர்பா இது தவிர கிராமராஜ்யம் அப்படின்ற வார பத்திரிகையும் இவர் என்ன செய்வார் அப்படின்னா தொடங்குவார். சரிங்களா? அதே மாதிரி காந்தி இலக்கிய சங்கம் இதுல எல்லாம் நிறுவனராக இருப்பார். காந்தி இலக்கிய சங்கம் அப்படிங்கிறதுல நிறுவனராகவும் என்ன செய்வார் அப்படின்னா இருப்பார். சரிங்களா? அடுத்து தமிழ்நாட்டின் சுதேசிய இயக்க தலைவர்கள் பிபின் சந்திரபால் விடுதலை செய்யப்பட்ட அந்த நாளை டேஷ் தினமாக திருநெல்வேலியில கொண்டாடணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. எந்த தினம் அப்படின்னா சுதேசி தினமாக கொண்டாடணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அதாவது என்ன செய்வாங்க அப்படின்னா பிபின் சந்திரபால் அங்கிருந்து இங்க கூட்டிட்டு வந்து இங்க பேச வச்சது யார் அப்படின்னா பாரதியார் தான். அதுக்கப்புறமா பிபின் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்ப பிபின் விடுதலை ஆகிறது என்ன செய்வாங்க, யாரு வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் சுதேசி தினமா கொண்டாடணும்னு முடிவு பண்ணதுனாலதான் அவங்க மேல தேச துரோக குற்றம் சுமத்தப்பட்டு யார் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, வஉசியும் சிவாவையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து பாருங்க, சுதேசி இயக்க தலைவர் ஆஹ் அடுத்து கொடுத்திருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரத மாதா சங்கம். பாரத மாதா சங்கம் எப்ப ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு? முதல்ல சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு. மதராஸ் திராவிட சங்கம், மதராஸ் பிராமணர் அல்லாத ஒரு சங்கம் இல்லையா? பாரத மாதா சங்கம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அல்லது எட்டுல ஆரம்பிக்கப்பட்ட ஒண்ணு. சரிங்களா? அதே மாதிரி ஹோம் ரூல் இயக்கம் அன்னி பெசன்ட் அம்மையாரால் ஆரம்பிக்கப்பட்டது என்னது அப்படின்னா தன்னாட்சி இயக்கம் அல்லது ஹோம் ரூல் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னாட்சி இயக்கம் இல்லையா? இதை வந்து எப்ப ஃபர்ஸ்ட் வந்து ஏப்ரல்ல வந்து யாரு திலகரும், செப்டம்பர்ல வந்து நம்ம அன்னி பெசன்ட் அம்மையாரும் என்ன செய்வாங்க அப்படின்னா ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கிறதா என்னது அப்படின்னா தன்னாட்சி இயக்கம். இது எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இருந்து பதினெட்டு வரைக்கும் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா மதராஸ் திராவிடர் சங்கம்.
மதராஸ் திராவிட சங்கம். யாரு? நடேசனாரா? மதராஸ் திராவிட சங்கம் அப்படின்றது இது வந்து பாத்தீங்கன்னா பிராமணர் இல்லாததற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டுல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அப்ப இது ஒண்ணு. எது ஒண்ணு? சென்னை மகாஜன சபை ஒண்ணு, பாரத மாதா சங்கம் ரெண்டு, அதுக்கு அடுத்ததா மதராஸ் திராவிட சங்கம் மூணு, இது நாலு. சரிங்களா? நடேசனாரால் உருவாக்கப்பட்டதா பிராமணர் இல்லாதவர்களுடைய சமூக மற்றும் கல்வி முன்னேற்றத்துக்காக பாடுபட்ட ஒரு அமைப்பு தான் இது. அப்படி ஆப்ஷன் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்து ஆஷ் கொலை வழக்குல முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவரே யாரு? ஐடியா மணியான நீலகண்ட பிரம்மாச்சாரி. ஏன்னா வந்து வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி சுடக்கூடிய பயிற்சி கற்றுக் கொடுத்தது யாரு? வாவேசு ஐயர். அவர் எந்த குரூப்பை சேர்ந்தவர்? பாரத மாதா சங்கத்தை சேர்ந்தவர். அதோட ஃபவுண்டர் யாரு? நீலகண்ட பிரம்மாச்சாரிகளாக இருப்பாரு. சரிங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னா ஈவேரா ராமசாமி, ஈவேரா பெரியார் அப்படின்னு அழைக்கப்பட்ட ஒரு நபர். இது வந்து குடியரசு ரிவோல்ட் புரட்சி விடுதலைன்னு உருவாக்குவாங்க இல்லையா? சோ அதுலதான் என்னது அப்படின்னா பெரியாருடைய இதழ். அடுத்து பாத்தீங்கன்னா டி முத்துச்சாமி, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முதல் இந்திய நீதிபதி. ஒரு இந்திய நீதிபதி ஆகிறத கண்டிச்சு நிறைய பத்திரிகைகள் வெளிவர ஆரம்பிக்கும். அதை வந்து கண்டிச்ச எல்லா பத்திரிகைகளுமே வெளிநாட்டு பத்திரிகைகள் அப்படின்றதுனால என்ன செய்வாங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டுல த ஹிந்து, அதுக்கப்புறம் எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு சுதேசமித்திரன், நிறைய இதழ்கள் நம்ம இந்திய இதழ்கள் வெளிவர ஆரம்பிக்கும். அடுத்து சென்னை மகாஜன சபை, வீரராகவாச்சாரி, அனந்தசார்லு, ரங்கையா தான் அதனுடைய முதல் தலைவர். பாரதியார் வந்து புதுச்சேரியில தப்பிச்சு போய் சேஃபா உட்காந்துருவார். ஏன்னா அங்க இருந்தது பிரெஞ்சு. இப்ப நாலு ஒண்ணு ரெண்டு மூணு ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க ராஜாஜி. ராஜாஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே சக்கரவர்த்தி திருமகன் அவருடைய இதுதான். சுப்பிரமணிய சிவா பிரபஞ்சமித்ரன், அதாவது தமிழ்நாடு பத்திரிகையினுடைய ஆசிரியர் ஆஹ் வரதராஜுலு தான் பிரபஞ்சமித்ரனுக்கும் ஆசிரியர் இருப்பார். ஆனா அதுக்கப்புறம் வந்து சுப்பிரமணிய சிவா தான், சிவாவினுடைய பத்திரிகையை தான் வந்து யார் நடத்திருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா நம்ம வரதராஜுலு நடத்திருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாரதியார் என்னன்னா கடவுள் ஒருவரே, இதுக்கும் அவருக்கும் சம்மந்தம் கிடையாது. பாரதியார் எழுதின பாரதியாரனுடைய பத்திரிகை கிடையாது. வஉசி மெய்யறிவு மெய்யறம்னு ரெண்டு என்ன செய்வார் அப்படின்னா நூல்கள் எழுதுவார். சோ ஒன்னு ரெண்டு நாலு இது மூணும் சரி. அப்படி இருக்கக்கூடிய ஆப்ஷன் ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, சென்னை வருவாய் வாரியம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஒரு உத்தரவை அறிவிச்சிச்சு. இது நிலையான ஒழுங்கே நூத்தி இருபத்தி எட்டு பிரிவு ரெண்டு என பிரபலமாக அறியப்பட்டது. நிலையான ஒழுங்கின் நோக்கங்கள் என்னன்னா அரசாங்கத்தினுடைய வருவாய் சேவையில இருக்கக்கூடிய பிராமணர்களினுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? பிராமணர்களினுடைய எண்ணிக்கை என்ன செய்யணும் அப்படின்னா கட்டுப்படுத்தணும் அப்படின்னு ஒண்ணு சொன்னாங்க. அதே மாதிரி அரசாங்கத்துல பிராமணர் அல்லாதவர்களுக்கான அனைத்து காலி பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எது? சென்னை வருவாய் வாரியம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒண்ணு. இதுக்கப்புறம் தான் சென்னை வாசிகள் சங்கம்லாம் ஆரம்பிக்கும். பிராமணர்கள் மட்டும் தான் நிறைய இருக்கிறாங்க, நாங்கெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அரசியலமைப்பு முறைகள் மூலமாக முழு பொறுப்பான அரசாங்கத்தின் இலக்கை அடைய வந்து முயன்றது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இப்ப இங்க இங்க கொடுத்திருக்கக்கூடிய கூற்றுகளுக்கும் இந்த சென்னை வருவாய் வாரியத்துக்கும் இந்த மூன்றாவது கூற்றுக்கும் சம்பந்தம் கிடையாது. வருவாய் வாரியம் அப்படின்னா அதனுடைய சேவைகள்ல பிராமணரோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்தணும், பிராமணர் அல்லாதவர்களுக்கான அனைத்து பணியிடங்களையும் நிரப்பணும். இதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டுல சென்னை வாசிகள் சங்கம் அது ஒரு கோரிக்கையாக வைப்பாங்க. ஏன்னா கற்றறிந்த எல்லா வகுப்பினர்களுக்குமே நீங்க வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பிராமணர்கள்ல வெறும் மூணு சதவீதம் இருக்காங்க, அவங்களுக்கான வாய்ப்புகள் அவங்க தான் வந்து அரசு பணிகள்ல தொண்ணூத்தி ஏழு சதவீதத்துக்கும் மேல இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல பதிவு செய்யப்படும். சோ அப்ப முதல் ரெண்டு கூற்றுகளும் சரி, ஆப்ஷன் பி. வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கிய ராஜாஜி எப்ப தொடங்கினார் அப்படின்னா ஏப்ரல் பதிமூணு, ஏப்ரல் இருபத்தெட்டு வரை போவாரு. எத்தனை பேரை கூட்டிட்டு போவாரு? ஒரு தொண்ணூத்தி எட்டு பேரோட போவாரு. திருச்சி டு வேதாரண்யம் வரைக்கும் என்ன செய்வார் அப்படின்னா போவார். அப்பதான் வந்து நாமக்கல் கவிஞர் கத்தியின்றி ரத்தமின்றி பாடலை வந்து பாடிட்டு போவாங்க. அடுத்து ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணாம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் சதி ஒழிப்பு திட்டத்தை முதன் முதலில் டேஷ் என்பவரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்கிறாங்க. ஜி எம் லஷிங்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அதாவது லூசிங்டன். இந்த லூசிங்டன் யாருக்காவது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு வேலூர் புரட்சி இருக்கு இல்லையா, அப்ப லூசிங்டன் ஒருத்தர் வந்து இந்த இடத்துல வருவாரு, ஞாபகம் இருக்கா? அது யாராவது ஞாபகம் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணுல சென்னை மாகாணத்துல சதி முதல்ல சதி ஒழிக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது தானே. பெண்டிங் பிரபுவோட ஒரு உதவி, பெண்டிங் பிரபுவால தான் சதியே வந்து என்ன செய்யப்படும் அப்படின்னு ஒழிக்கப்படும். இதுக்கு ராஜாராம் மோகன் ராய் வந்து அவருடைய சீரிய முயற்சியும் அதில் குறிப்பிடத்தகுந்தது. இந்த சென்னை மாகாணத்துல இந்த சதி ஒழிப்பு திட்டத்தை முதன் முதல்ல கொண்டு வந்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜி எம் லூசிங்டன் தான். சரிங்களா? ஒவ்வொரு பகுதியில தான் என்ன செய்வாங்க அப்படின்னா சதி ஒழிக்கப்படும். ராஜபுத்திர பகுதிகள் எல்லாம் சதின்றது அதிகமான அளவுலயே இருக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மெட்ராஸ் அருகில உதயவனம் அப்படின்ற இடத்துல சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார் அப்படின்னா பிரகாசம். ஆந்திர கேசரி என அழைக்கப்பட்ட ஒரு நபர் தான் யார் அப்படின்னா நம்ம பிரகாசம். சரிங்களா? ஆந்திர கேசரி. இவர் வந்து பாத்தீங்கன்னா சுயராஜ்யம் அப்படின்ற செய்தித்தாளை வெளியிடுவார். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல பிறந்த ஒரு நபராக இருக்கிறவர் தான் யார் அப்படின்னா நம்ம ஆந்திர கேசரி அப்படின்னு அழைக்கப்பட்ட பிரகாசம். சரிங்களா? அடுத்தது பின்வரும் கூற்றுகளில் தமிழ்நாட்டில் தன்னாட்சி கிளர்ச்சி பற்றிய தவறானது. இந்த கூட் இந்த முதல் கூட்டம் கோவையில் வி பி மாதவராவ் தலைமையில நடந்துச்சு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சரி, வி பி மாதவராவ் தலைமையில தான் முதல் கூட்டம் கோயம்புத்தூர்ல நடக்கும், தன்னாட்சி கிளர்ச்சி பற்றிய முதல் கூற்று. அடுத்து பாருங்க, ஜூலை பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் எழும்பூர் ரயில் நிலையம் எதிரில் பெருத்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை மாணவர்கள் அரங்கேற்றினாங்க. அதெல்லாம் இல்ல. தமிழ்நாட்டில் தன்னாட்சி இயக்கம் இப்படி வளரல. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆளுநர் பெட்லண்ட் பிரபு தன்னாட்சி கூட்டினுடைய அரசியல் செயல்பாடுகள்ல பங்கேற்கிறதுக்கு மாணவர்களுக்கு தடை விதிக்கிறாரு. ஆனா அவர் வந்து சொல்லுவாரு, அரசியல் செயல்பாடுகள்ல மாணவர்கள் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அடுத்து பாருங்க, அன்னி பெசன்ட்டிற்கு கைதிற்கு பிறகு தன்னாட்சி இயக்கத்துல அந்த கிளர்ச்சியில ராஜகோபாலாச்சாரி ஈடுபட்டார்னு கொடுத்திருக்காங்க. இதுவும் சரி. ஆனா இது வந்து ஃபெட்லண்ட் பிரபுவா அப்படின்றதுதான் ஒரு டவுட். சரிங்களா? சோ ரெண்டு ஒன்னும் நாலும் சரி, ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்க, தோற்றுவித்தவர்களுடன் தொடர்புடைய செய்தித்தாள்கள். ரிச்சர்டு ஜான்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மெட்ராஸ் கொரியர், மெட்ராஸ் மெயில் அப்படின்னு ஒரு பத்திரிகை இருக்கு இல்லையா? இப்ப மெட்ராஸ் மெயில் யாருடையது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரிச்சர்ட் ஜான்சன் மதராஸ் கொரியர் அப்படின்ற ஒரு இதழை வந்து நடத்துவார். ஜிபி பிள்ளை எதை நடத்துவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜிபி பிள்ளையினுடைய இது. அடுத்து சார்லஸ் சார்லஸ் லாசன் மற்றும் ஹென்றி கார்னிஷ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மெட்ராஸ் மெயில நடத்துவாங்க. சுப்பிரமணிய ஐயருடையது தி ஹிந்து. ஸோ இதை நம்ம தனியா பிரிச்சிருவோம். இதை பிரிச்சுட்டாலே இந்த மூணையும் என்ன செய்யலாம் அப்படின்னா பார்க்கலாம். ஸோ அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு மூணு ரெண்டு நாலு. இந்த Madras Mail, Madras Courier, London Times இந்த மாதிரி பத்திரிகையினுடைய ஆசிரியர், அந்த லண்டன் டைம்ஸ் பத்திரிகையினுடைய ஆசிரியர் டுவெல்த் புக்ல கொடுத்திருப்பாங்க வில்லியம் டிக்பை. இதெல்லாமே நீங்க கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த பத்திரிகைகள் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. ஸோ இதை விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்றதுல இருக்கக்கூடிய அந்த பார்ட் ஃபோர் வீடியோ என்ன செய்யுது அப்படின்னா முடியுது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நம்ம சந்திக்கலாம். நன்றி.